மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களோட வீட்டை ரோட்டில் நின்று கஞ்சி கொண்டு இருக்கிறோம் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில் நாங்கள் யானை அது இதெல்லாம் காட்டினாங்க, மலையெல்லாம் காட்டினோம் நாங்கள். ஆனால் உண்மையிலே இரவு வந்து யானை வந்திருக்கிறது. அந்த வந்த இடமெல்லாம் கடும் சேதம், தென்னை மரம் எல்லாம் கடும் சேதமாக்கி மக்களே. அந்த இடத்த எவ்வளோ வேலியெல்லாம் உடைச்சி கடும் சேதமாக்கி போட்டு இரவு போயிருக்கிறது. வாங்க, நாங்கள் உங்களுக்கு அதெல்லாம் காட்டுவோம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்ன இடத்த, யானை சேதம் பண்ண இடத்த நாங்கள் வந்துட்டோம். அதை உங்களுக்கு ஃபுல்லாக நாங்கள் காட்டுறோம். தொடர்ந்து வீடியோ பார்த்து கொண்டிருங்க, நாங்கள் ஃபுல்லாக காட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, இங்கே பாருங்க, இந்த தூணெல்லாம் உடைச்சி இந்த வேலியெல்லாம் சேதம் பண்ணி.
பாருங்க மக்களே, தென்னை மரத்தை என்ன சேதம் படுத்தி வச்சுருக்கு. அதுக்கு இருக்கிற குருத்தெல்லாம் எடுத்துட்டு மக்களே, எப்படி தென்னை மரத்தில் உடைச்சிருக்குன்னு பாருங்க.
பாருங்க மக்களே, நேற்று நாங்கள் ஒரு வீடியோ போட்டாங்க யானையில் சாணம் வந்து, இந்த சாணம் இங்கேயும் வந்து போய்க்கிட்டு போய்க்கு பார்த்தீங்களா மக்களே?
பார்த்தீங்கன்னா மக்களே, எல்லா இடத்தையும் வேலியை சேதம் பண்ணி வச்சிருக்கு மக்களே.
பாருங்க மக்களே, எவ்வளோ தென்னை மரத்தை வந்து எப்படி சேதம் பண்ணிக்கி, எப்படி வந்து வேலியெல்லாம் உடைச்சி போட்டு போய்க்கிட்டு பாருங்க மக்களே. வாங்க மக்களே, அங்காலையும் காட்டுறோம் எதால் வந்து உடைச்சதுன்றதெல்லாம். பாருங்க மக்களே, யானையில கால் தடத்துகள் எல்லாம் காட்டுறோம்.
அது அதால, இது போனது இதால, அப்படி சேதம் பண்ணி போட்டு போய்க்கு வளவ.
இது பாருங்க, எப்படி உடைச்சி வச்சுருக்குன்னு பாருங்க. இப்போ போஸ்ட் கட்டையில உடைச்சி வச்சிருக்கு.
ஒரு நாலு தூண் உடைச்சிருக்கு.
இது பாருங்க, வேப்ப மரத்தை ஒன்று உடைச்சி வச்சிருக்கு.
இது பாருங்க மக்களே, அடுத்தது எப்படி இன்னொரு பக்கம் பின்பக்கம் எப்படி வேலி உடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
அந்த ஒரு இடத்த உடைச்சிட்டு பார்த்தீங்கன்னா விளங்கும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதான் வேலி உடைச்சி போட்டு இதான் இப்படி தான் போனது. நாங்கள் நேற்று போன வழியெல்லாம் போயிருக்கு. நாங்கள் நேற்று உங்கள்கிட்ட காட்டியிருந்தோம் இந்த காட்டை. அந்த காட்டுக்கு போய் பூந்துட்டு இப்போ எந்த பெரிய இந்த கட்டையை உடைச்சிருக்கீங்கன்னு பார்த்தீங்க நீ. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். உங்களுக்கு எல்லாம் காட்டியிருந்தோம், நேற்றும் காட்டினோம், முண்டையும் காட்டினோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் வீடியோ ஒன்று ஒன்றா போட்டுக்கொண்டே இருப்போம். நீங்கள் எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வா எல்லாருக்கும்.